தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளத்தை ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, எங்கள் இல்லத்தை பொறுப்பெடுக்கிறவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய், எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு ஆற்றலாய் ஆசீர்வாதமாய் செயல்படுகிறவரே நன்றி. அப்பா, உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய வல்லமை எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நன்மைத்தனங்களை, இரக்கத்தை, ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுக்கிறதே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாளிலே நாங்கள் விலை உயர்ந்த சொத்தாய், ஒரு முத்தாய் உம்மை காண, உம்முடைய ஆட்சியை கண்முன்பாக வைக்க, எங்கள் உள்ளங்களில் இருக்கிற, நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிற உலகபூர்வமான, உலகை சார்ந்த உயர்ந்த காரியங்கள், உலகை சார்ந்த உயர்ந்த நிலைமைகள் அப்பா எங்கள் வாழ்விலிருந்து, எங்கள் குடும்பத்திலிருந்து மாற்றப்பட்டு உம்முடைய ஆசீர்வாதமே தேவை என்று, உம்முடைய அன்பே தேவை என்று, உம்முடைய இரக்கமே தேவை என்று தாகம் கொண்டவர்களாக, ஏக்கம் கொண்டவர்களாக வாழ எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுங்க. அன்பின் பிரசன்னம் ஆளுகையாய் ஆசீர்வாதமாய் இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருப்பதாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே உம்முடைய வல்லமையை, உம்முடைய இரக்கத்தை காணச் செய்வீராக. திடத்தோடு, பலத்தோடு, ஆற்றலோடு இருக்கிறவர்களாய் நாங்கள் வாழ எங்கள் வாழ்விலே உம்முடைய அருள் துணை நிரம்பி இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.